சேர்ந்த ஒருவர், அவர் ஆட்டோ டிரைவர், அவர் பேர் பாண்டி. இந்த கோயில் வந்து சிதிலம் அடைஞ்ச கோயில், யாருமே போக மாட்டாங்க. சீட்டு ஆடுறதுக்கு தண்ணி அடிக்கிறதுக்கு தான் அந்த கோயிலை யூஸ் பண்ணுவாங்க. இவர் மனசில் தோன்றி ஏதோ ஒன்று தோன்றி அந்த கோயிலுக்காக கொஞ்சம் கொஞ்சமாக செய்ய ஆரம்பித்தார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அவருக்கு யாரோ சொல்லிட்டு போயிருக்காங்க, யாரோ ஒருத்தர் இந்த கோயிலுக்கு ஒரு பசு வரும், வந்த அப்புறம் இந்த கோயில் டெவலப் ஆகிடும்னு சொல்லிட்டு. அந்த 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 கோயிலுக்கு யார் பசு கொடுத்தாங்கன்னு தெரியாது, எனக்கு ஞாபகம் இல்லை. ஸோ பசு நம்மளும் கரெக்டாக சொன்ன ஒரு மாதம் நம்மளும் போய் கேட்குறோம், பசு கொடுக்குறோம். நீங்கள் பார்க்கலாம், அந்த பசு வாங்கின அந்த பாண்டியும் அந்த கோயில் பூசாரியும் அது எவ்வளோ அழகாக ரிசீவ் பண்ணுறாங்கன்னு பாருங்கள். நான் ரொம்ப மெய் செலுத்து போயிட்டேன். போன வாட்டி நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன். ஒரு அர்ச்சகர் வந்து 2 பசு வாங்கிட்டார். அவர் நல்ல மனிதர், அதில் டவுட் இல்லை. ஆனால் அவருக்கு பதில் வேறு யாருக்காவது கொடுத்துருக்கணும். அப்புறம் அது பக்கத்தில் 2 கோயில், ரெண்டு, அது வந்து என்னோட உறவினர் சொன்னார்னு சொல்லிட்டு 2 பசு கொடுத்துட்டேன். அது வந்து என்னோடது சங்கமித்ராவோடது, அதெல்லாம் நான் யாருக்கும் பதில் சொல்ல அவசியம் இல்லை. பட் எனக்கு என்ன வருத்தம்னா, கொஞ்சம் மெனக்கிட்டு இருக்கலாம், நம்ம தப்பு பண்ணிட்டோமே அப்படின்னு ஒரு வருத்தம், பெயின் இருந்துகிட்டே இருந்தது. அதை போக்குவதுக்கு தான் வந்து அது அந்த தப்பை சரி செய்வது. தப்பு பண்ணால் தானே மனிதனாக முடியும். அப்போது சரி செய்வதற்கு தான் எங்கள் டீமை சேர்ந்த திரு சக்திவேல் சார், மானாமதுரை பாக்கியராஜ், ஈரோடு மாயவன், பரத் சீனிவாஸ், ப்ளஸ் வந்து மன்னார்குடி சேரங்குளம் சுரேஷ், இவங்க 5 பேரும் சேர்ந்து அந்த பசு எந்த கோயிலுக்கு கொடுக்கணும், ப்ளஸ் வந்து யாருக்கு கொடுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக ஒரு 3 நாள் அலைஞ்சாங்க. இதுக்கு உதவிய கல்லிடைக்குறிச்சியை சேர்ந்த அன்பு சகோதரி ராமலட்சுமிக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. ஸோ இவங்களுடைய தன்னலம் கருதாத ஒரு ஒரு இந்த இறைப்பணியில் கரெக்டான ஆளுங்களை ஐடென்டிஃபை பண்ணாங்க. போன வாட்டி வாங்கினாலும் சரி, இந்த வாட்டி வாங்கினாலும் சரி, எல்லாரும் கோயிலுக்கு கொண்டு போய் பூஜை பண்ணுவாங்கன்னு தெரியாது. இந்த பாருங்கள், இந்த வீடியோவை எப்படி வந்து பாடி அந்த பசுவை வந்து கோயிலுக்கு வரவேற்கிறாங்க பாருங்கள். அப்போ அந்த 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 குருக்கள் எந்த அளவுக்கு ஒரு வசந்த எண்ணம் கொண்டவராக இருப்பார், இந்த வாங்கின அந்த ஆட்டோ டிரைவர் பாண்டி எந்த அளவுக்கு வசந்த குணம் உள்ளவராக இருப்பார் பாருங்க. ஏன்னா உண்மையிலே மெய் சிலிர்த்துட்டாங்க இந்த வீடியோ பார்த்து. எனக்கு அனுப்பிச்சிருந்தாங்க, எங்களோட குரூப்பில் அனுப்பிச்சிருந்தாங்க. யாருமே இதை பண்ணலை, இது வரைக்கும் பசு வாங்கின யாருமே இது போல் பண்ணலை. ஸோ இப்படி தான் இருக்கணும்னு ஆசைப்பட்றேன் எல்லாருமே. ஓகே, இது ஒரு 1 ஆயிருக்கு, 1 100 ஆகும், 100 1000 ஆகும். அந்த பாண்டிக்கும் அந்த கோவிலுடைய குருக்களுக்கும் என்னுடைய என்ன சொல்கிறது, பாதம் பணிந்த.